மஸ்ஜித் ஜெயரானா பள்ளிவாசல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுனைன் யுத்தத்தில் கலந்து கொண்டு ஹுனைன் யுத்தத்திலே வெற்றி கிடைத்தது. அந்த கனிமத்து பொருட்களை ரசூலுல்லாஹ் அந்த பள்ளி உள்ள இந்த இடத்தில் தான் பன்னெண்டாயிரம் சஹாபாக்களுக்கு பங்கிட்டு கொடுத்தார்கள். இந்த இடத்தில் தான் பத்து பன்னிரெண்டு பன்னிரெண்டு நாள் ரசூலுல்லாஹ் தங்கியிருந்தார்கள். இந்த பள்ளி உள்ள இந்த இந்த இடத்தில் தான் அவர்களுடைய பால்குடி சகோ சகோதரி ஹலி ஹலிமத்து சாதியாவுடைய மகள் சைமாவையும் பால்குடி தாய் ஹலிமத்து சாதியாவையும் அவருடைய கணவர் ஹாரிஸையும் இந்த இடத்தில் தான் ரசூலுல்லாஹ் சந்தித்தார்கள். இந்த இடத்தில் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்து பன்னிரெண்டு நாள் தொழுதார்கள், தொழ வைத்தார்கள், ஓய்வு எடுத்தார்கள். இந்த இடத்திலிருந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பன்னெண்டாயிரம் சஹாபாக்களுடன் உம்ராவுக்காக நியத்து செய்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செய்த நான்கு உம்ராவிலே ஒரு உம்ராவை இங்கிருந்து நியத்து செய்து உம்ராவை நிறைவேற்ற ரசூலுல்லாஹ் புறப்பட்டார்கள். இந்த பள்ளி பேர் ஜெயரானா, இந்த இடத்து பேர் ஜெயரானா, இந்த பள்ளி பேர் ஜெயரானா மஸ்ஜித். இந்த பள்ளிக்கு பக்கத்தில் தான் ஹுனைன் யுத்தம் நடைபெற்றது.
वालेकुम अस्सलाम, क्या हाल है? अल्हम्दुलिल्लाह, शुक्र अल्लाह पाक।
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பன்னிரெண்டாயிரம் சஹாபாக்களும் இந்த இடத்தில் தங்கியிருந்த போது, பத்து பன்னிரெண்டு நாள் தங்கியிருந்த போது அவர்கள் குளிப்பதற்கும் ஒழு செய்வதற்கும் குடிப்பதற்கும் பயன்படுத்திய கிணறு உள்ள இந்த இடம்.
நபி அப்பொழுது கிணத்தில் தண்ணீர் இல்லாமல் இருந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கையில் இருந்த ஒரு அம்பை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் சொல்லி போட்டு இந்த அம்பை இந்த கிணத்துக்குள்ளே ரசூலா போட்டாங்க. தண்ணி பொங்கி வந்தது. அந்த தண்ணீரை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பன்னெண்டாயிரம் சஹாபாக்களும் பத்து பன்னிரெண்டு நாளும் குடித்தது, குளித்தது, ஒளி செஞ்சதெல்லாம் இங்கே தான். இந்த கிணத்து தண்ணியை குளிச்சுட்டு தான் ரசூலா அவர்களும் பன்னெண்டாயிரம் சஹாபாக்களும் இந்த இடத்துல உம்ராவுக்காக நியத்தி வச்சு உம்ரா மக்காவுக்கு சென்று நான்காவது உம்ராவை ரசூலா நிறைவேற்றினார்கள். இப்போ கிணறு அடைச்சி வச்சுருக்காங்க. கிணத்து தண்ணி அந்த பாத்ரூம் ரெண்டு சைட்லேயும் பைப்பு இருக்குது, அதுதான் குடி தண்ணி, அது கிணத்து தண்ணி ஆகும். மற்ற பாத்ரூமில் உள்ள தண்ணியெல்லாம் அது வேறு தண்ணி, டேங்கர் மூலிமா வந்து இறக்குறாங்க. அப்படி மக்காவில் ஜம்ஜம் தண்ணி வேறாகும், பாத்ரூம் வேறு தண்ணி வேறாக வச்சாங்க. அதே மாதிரி இங்கே அந்த குடி தண்ணி மட்டும் இந்த கிணத்துல உள்ள ரசூலா பயன்படுத்திய பன்னெண்டாயிரம் சஹாபாக்கள் பயன்படுத்திய இந்த கிணத்திலிருந்து உள்ள தண்ணீராகும். மற்ற பாத்ரூம் குளிக்கக்கூடியது, குளிப்பது மற்றும் ஒளி செய்கிறதுக்கெல்லாம் வந்து வேறு தண்ணீர், வேறு வெளியே தண்ணி வந்து டேங்கரில் ஊற்றி இந்த டேங்க் டேங்கில் நிரப்பி கொடுக்குறாங்க. இதான் ஜேரான பள்ளி. நபி தொழுகை வச்ச பன்னெண்டு நாள் தங்கியிருந்த இந்த இடத்துல உள்ள பள்ளி இது.